ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையை நம்ம முதலாவது பாகத்தை ஆரம்பிக்கலாம். இந்த கதையோட ஆசிரியர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். மரகத லிங்கம் புதூர். புஷ்டியான பசுமையான தென்னங்கூட்டத்திற்கும் வயல்வெளிகளுக்கும் நடுவில் ஒரு இடிந்தி போன பெயர் பலகையோடு அது ராஜ்நாராயணன் வரவேற்றபடி இருந்தது. ஒரு ஆலையை சுருட்டி போட்டு அடைக்கலாம் எனும்படியான மகா பெரிய சூட்கேஸ், தோளில் ஒரு பேக் சகிதம் பெயர் பலகையை ஒட்டி மினி பஸ் ஒன்றிலிருந்து உதிர்க்கப்பட்டிருந்த ராஜ்நாராயணனுக்கு தன் அத்தை மகள் பாரதி இருக்கும் மண்ணை தொட்டுவிட்ட குஷி. உற்சாகமாக யாராவது கண்ணில் படுகிறார்களா என்று பார்த்தான். நல்ல வேளை வயல் வரப்பில் ஒருவர் ஐயனார் சிந்து பாடியபடியே வந்து கொண்டிருந்தார். கிழக்கு பக்கம் திருக்கேணி கேணியிலும் இளநீ தண்ணி தண்ணி இதை இறச்சுடடா சாமி ஐயா, இறச்சி தந்தா நான் உனக்கு படையலிடுவேன் ஐயா. இப்படி பாட்டு ரசமாக பாடிக்கொண்டு வந்து கொண்டிருந்தார். நல்ல ருசுவான உற்சாகத்தோடு வந்தார். ஹலோ, அவரை நோக்கி கூவினான் ராஜ்நாராயணன். அவரும் பார்த்துவிட்டு ஓடி வந்தார். கம்பீரமாய் ஜீன்ஸ் பேண்ட், டிஷர்ட், காந்தி கண்ணாடி, பின் குடுமியோடு கூடிய ஒரு மாதிரியான பார்பேரியன் தலைமுடி, நாகரிக மின்னலாய் ஒரு சொடுக்கு சொடுக்கிய ராஜ்நாராயணனை பலத்த ஆச்சரிய உள்வாங்கலோடு பார்த்தார் அவர். அப்படியே விசாரிக்க ஆரம்பித்தார். ஆறு தம்பி நீங்கள்? நான் என் பேர் ராஜநாராயணன், சிவன் கோயில் பட்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன். Would you please help me? இந்த சூட்கேஸை கொஞ்சம் தூக்கிட்டு வர முடியுமா? அடடே, பட்டர் சாமி வீட்டுக்கா? ஆமாம், நீங்கள் அவருக்கு என்ன உறவு? கேட்டபடியே ஒரே மூச்சில் சூட்கேஸை தூக்கி தோளில் ஏற்றிக்கொண்ட அந்த நபர் நடக்க ஆரம்பித்தார். ஆனாலும் பாரமான சூட்கேஸை ஒரே தூக்கில் தூக்கியதோடு திணறாமல் நடந்து வந்து அவரை பார்த்து ராஜநாராயணனுக்குள் ஆச்சரியம் ஊட்டியது. இந்த ஆச்சரியம் கலையாமல் பதில் சொன்னான் அவன். நான் பட்டரோட பிரதர் இன்லாசன். என்னது? அவருக்கு அவன் பிரதர் இன்லா என்றது புரியவில்லை. பட்டருக்கு வைஃப் இருக்காங்கல்ல, அதாவது அவர் மனைவி, அவங்களோட அண்ணன் மகன் நான். ஆ சரிதான், பட்டரோட மச்சின மகனுங்களா? பற்றென்று ஒரு வார்த்தையில் அவர் படாத பாடு பட்டதற்கு தீர்வு தந்தார் அவர். ஆமாம், மச்சின மகன். அவனும் அசடு வழிந்தான். இப்படி கொழா சூட்டோடு இருக்கீங்களே தம்பி, ஊர் பட்டணமா? ஆமாம், பட்டணம்தான். ஆனால் இந்த பக்கத்துக்கு பட்டணம் இல்லை, அது அமெரிக்க பட்டணம். அப்படியா? அமெரிக்காவில் எங்கே தம்பி? நியூயார்க்கா, நியூ ஜெர்சியா, இல்லை அர்லாண்டாவோ அட்லாண்டாவோவா?
அவரது அடுக்கலில் அவனுக்குள் ஆச்சரியம். பட்டாம்பூச்சிகள் பரபரப்போடு பறந்து முடிந்தன. பட்டணம் என்றாலே சென்னை என்று மட்டுமே நினைக்கும் ஒரு கிராமத்தானா இப்படி விலாவாரியாக அடுக்குவது? அவனை ஆச்சரியம் பிடுங்கி தின்றது. என்ன பார்க்குறீங்க? பட்டிக்காட்டான் அமெரிக்கா ஊரெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு சொல்கிறானேன்னா? ஆமாம். எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்? நடைபாட்டும் தொடர பேச்சு வளர்ந்தபடியே இருந்தது. காற்றும் மெல்லியதாய் அவன் தலையை கோதியபடியே வீசிக்கொண்டிருந்தது. எல்லா கேள்வி ஞானம்தான் எல்லாம். ஆமாம், அமெரிக்காவில் என்ன கம்ப்யூட்டர் சம்பந்தமான உத்தியோகங்களா? ஆமாம். அப்போ லட்சத்தில் தான் சம்பளம்னு சொல்லுங்க. ஆமாம். எங்கள் ஊருக்கு இதுக்கு முந்தி வந்திருக்கீங்களா? வந்திருக்கேன், சின்ன வயசில். இப்போ என்ன உங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு? அவர் திருப்பி கேட்ட விதத்தில் நிறைய உள்ளர்த்தம். ராஜநாராயணனுக்கு அவரோடு பேசுவது என்பது மெல்ல சிரமமாக தொடங்கியது. பார்ப்பதற்குத்தான் பட்டிக்காட்டனாக தெரிகிறார். வாயை திறந்தால் வார்த்தைகள் தூண்டில் போடுகின்றன. தன்னை பற்றி பேசாமல் என்னையே அறிய முயற்சிக்கிறாரே. அவன் ஒரு விதமாக தீர்மானத்தோடு இனி அவர் எது கேட்டாலும் பதில் சொல்லக்கூடாது என்று எண்ணி மறுநொடி கோவில் மணி சப்தம் காதை தீண்டியது. கம்பீரமான வெண்கல நாதம், கூடவே வானில் சிலிர்த்து பறந்து ஓடும் பட்சி கூட்டம் வேறு. நம்ம கோவில்தான் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் மாமா இப்போ கோவிலில் தான் இருப்பார். நேராக கோவிலுக்கு போகலாமா இல்லை வீட்டுக்கு தானா? அவர் வானம் பார்த்தபடி நின்றுவிட்ட அவன் காதை திருகி விசாரித்தார். இல்லை, முதல்ல வீட்டுக்கே போயிடுவோம். அதுவும் சரிதான். வீட்டுக்கு போய் காப்பி தண்ணி குடிச்சிட்டு குளிச்சு முடிச்சிட்டு மெல்ல பொழுது சாய கோவிலுக்கு போனால் போகுது. ஆமாம், தம்பிக்கு சாமி கும்பிடுற பழக்கம்லாம் உண்டா? அவர் திரும்பவும் கேட்டார். இல்லை. ஒரு வார்த்தையில் அவன் சொன்ன பதில் பற்றென்று அவர் பொட்டில் அறைந்தது. இல்லையா? நெசமாவா? ஆமாம். ஐயர் வீட்டு பிள்ளையா இப்படி சொல்கிறது? பேசாமல் வரீங்களா? உங்ககிட்ட உதவி கேட்டது தப்பாக போச்சே. ராஜநாராயணன் அவரை கட்டி போட வேண்டி சற்று செயற்கையாக சலித்து கொண்டான். அவரும் கப்சிப் என்று ஆனார். நடையின் போக்கில் ஊரணி கரை வந்தது. தழும்பாலாய் பச்சை வண்ணத்தில் தண்ணீர் கரையோர கல் படிகளில் ஏனம் கழுவும் கிராமத்து பெண்கள். ஊரணிக்குள்ளும் உள்பாவடையை மார்புக்கு சுற்றி கட்டிக்கொண்டு இளமையோடு குளித்தபடி இருக்கும் இளம் வட்டங்கள். அவர்களில் பட்டர் பெண் பாரதியும் இருந்தாள். கரைமேல் ஒரு நவீன பிம்பமாய் தெரிய ராஜ்நாராயணன் பார்த்தவள் விக்கித்து போய் அத்தான் என்று கத்தியவளாய் ஊரிணி குளத்தை விட்டு வெளியே வந்தாள். அவன் முன் போய் நின்றாள். ஒரு பெருமூச்சு சப்தமாய் பாய்ந்ததோட ஈரம் சொட்டும் தலையும் கத்தரிப்பு மூக்குத்தி குடை ஜிமிக்கி என்கிற இத்தியாதியோடு ஆசை ஆசையாக வெறித்தவளை ராஜநாராயணன் பார்த்து பரவசப்பட்டான். பாரதி, இப்போத்தான் வரையலா? ஆமாம், ஜஸ்ட் கம். ஆமாம், நீ எங்கே? இங்கே ஆற்றுல பாத்ரூமே இல்லை. அதெல்லாம் ஊரு நீல குளிக்கிற மாதிரி வருமா தான் என்றவள் அப்போதுதான் பெட்டியோடு நிற்கும் அவரை பார்த்து கையை உதற தொடங்கினாள். ஆ, மணியக்காரர் நீங்களா? மணியக்காரரா? ஆமாம். என்ன மணியக்காரரே, கூலிக்காரர் மாதிரி பெட்டியோட முதல்ல கீழே இறக்குங்க. பாரதி பதறினாள். இருக்கட்டும் தாயி, தம்பி தான் வீடு வர தூக்கிட்டு வர முடியுமான்னு கேட்டுச்சு, ஒரு உபகாரம் தானே. அவர் சாதாரணமாய் சொல்ல ராஜநாராயணன் பதறிப்போனான். ஒரு மணியக்காரரையா இத்தனை தன்மையாக தன்னை தாழ்த்து கொண்டு தனக்கு உதவியது அவனுக்குள் ஆச்சரியம். அதே சமயம் தவறு செய்துவிட்ட பதற்றமும் கூட்டணி அமைத்து கொண்டு அவனை துவம்சம் செய்தன. சாரி சார், வெரி சாரி, உங்களை நான் யாருன்னு தெரியாமல் கேட்டுட்டேன் என்றபடி சூட்கேஸை அவரிடமிருந்து வாங்கினான். பரவாயில்ல தம்பி, விடுங்க. ஐயோ வேண்டாம், நான் தூக்கிக்கிட்டு போகிறேன்ப்பா. மணியக்காரரே, நீங்கள் விடுங்கோ, நான் பார்த்துக்கிறேன். பாரதியும் பேசி பார்த்தாள். மணியக்காரர் விடவில்லை. எந்த உதவியையும் பாதியிலே விடக்கூடாது, முழுசாக செய்து முடிக்கணும். அதில் தான் மரகதலிங்கம் புதூர்காரங்கன்னா சும்மாவா? அந்த சிவன் சாமியோட நேரில் பேசுகிறவங்களாச்சே. அவர் தன் சுருதியில் இறுதியாக சொன்ன வரிகள் மட்டும் ராஜநாராயணனுக்கு சிரிப்பை வரவைத்து விட்டது. என்ன தம்பி சிரிக்கீங்க? சாமியாவது அதோட நேரில் பேசுகிறதாவதுன்னா? ஆமாம் மணியக்காரரே, முதல்ல கடவுளுங்கிறவரே இருக்க முடியாதுங்கிற என் அபிப்பிராயம். இதில் அவர் இருந்து அவரோட இந்த ஊர்க்காரங்க பேசுகிறாங்கன்னு மற்றவங்க பேச மாட்டாங்களா? இல்லை மற்றவங்களோட அந்த கடவுள் தான் பேச மாட்டாரா? இப்படி எவ்வளவு கேள்விகள் இதில் இருக்குது தெரியுமா? மற்ற ஊர்க்காரங்களை பற்றி தெரியாது தம்பி. எங்கள் ஊர் அந்த சிவனுக்காக உயிரை விட்ட ஊர். அதான் இந்த சிவனும் இந்த ஊருனும் ஊர்னா தனி பாசம் காட்டுறான். இது என்ன கதை? அப்புறமா சகவாசமாக வாங்க சொல்கிறேன் என்று மணியக்காரர் முடிக்க பட்டரின் வீடு வர சரியாக இருந்தது. பெட்டியை இறக்கி வைத்துவிட்டு அவரும் திரும்பினார். ஒரு நன்றிக்காக கூட காத்திருக்கவில்லை. அவனும் தன்னை மறந்து பார்த்தான். பவழ மல்லிக்கொடி பரவி கிடக்கும் ஓட்டுக்கூரை வீடுதான். கடப்பைக்கல் தாழ்வாரமும் நடுவில் முற்றமும் முற்றத்திற்கு மேல் திறப்பும் என்று அந்த நாளைய லட்சணங்கள் அந்த வீட்டில் அப்பட்டமாய் தெரிய உள்ளே அவனும் நுழைந்தான். பாரதி முந்திக்கொண்டு ஓடி பாவாடை தாவணிக்கு மாறித் தொடங்கியிருந்தாள். அத்தை அன்னபூரணி ஓடி வந்தாள். கண்ணந்தொட்டு திருஷ்டி கழித்தவள், உனக்கு இப்பதாவது இந்த அத்தையை பார்க்க வரணும்னு தோணித்தே என்றாள். அவள் பின்னாலேயே இளையவள் சந்திரிகா 9ஆம் வகுப்புத்தான் படிக்கிறாள் என்றாலும் நல்ல பெரியவளாகிவிட்டாள். அவள் இப்பொழுது சிறுமி இல்லை.
என்று அவனுக்கு தோன்றியது. தன் மாமன் மகனான ராஜநாராயணனே மருங்களோடு பார்த்தாள். அன்னபூரணியோ அவனை பாயை விரித்து உட்கார வைத்து சேம நலன்களை விசாரிக்க தொடங்கிவிட்டாள். எப்படி இருக்கா அண்ணா? மன்னி எப்படி இருக்கா? எல்லாரும் நன்னா இருக்காத்த. நீ எப்போ அமெரிக்காவிலிருந்து வந்தே? நான் வந்து 10 நாள் ஆறுது. ஒரு 3 மாசம்னு இருப்பியா? ஆ, நிச்சயமா. இரு, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அப்புறமா விஸ்தாரமாக பேசலாம். உன் அத்தையும் பேரும் உச்சிக்காலம் முடிஞ்சு வந்துடுவார். அன்னபூரணி மீண்டும் எழுந்து சமையல் கட்டு பக்கம் செல்லும் முன் பாரதியே காப்பி டம்ளரோடு வந்து கொண்டிருந்தாள். அடி கள்ளி, அத்தானோன்னா உடனே வேகத்தை பாரு. அன்னபூரணி பூரிக்க அவளும் காப்பியை நீட்ட அவனும் அதை வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். அப்படியே அந்த எளிய வீட்டினுள் பார்வையை ஓடவிட்டான். சுவற்றில் ஒரு குதிரைப்பட காலண்டர், ஒரு வெள்ளை புரவி ஒன்று பாய்ச்சலுடன் ஓடுகிற மாதிரி. அதை பார்த்த நொடி அவனுக்குள்ளும் மாற்றங்கள். ஆயிரக்கணக்கான புரவிகள் திடீரென்று அவனுக்குள் பிடரி சிலிர்க்க ஓடத் தொடங்குகின்றன. புழுதி புயலில் அவனும் சிக்கி திணறும் பொழுது ஒரு புரவி சிவலிங்கம் ஒன்றை சங்கிலியில் கட்டி இழுத்து வந்தபடி இருக்கிறது. அந்த லிங்கமும் அந்த புரவியும் பின்னே உருண்டு புரண்டு வர ஈஸ்வரா என்று ஒரு தீனக்குரல். காப்பி தம்ளர் கை நழுவ தன்னையும் மறந்து அந்த நினைவுகளின் தாக்கங்களோடு ராஜநாராயணன் அலறுகிறான், ஈஸ்வரா! அடுத்த பாகத்தையும் நம்ம படிக்கலாம்னு நினைக்கிறேன். இரண்டாவது பாகம் படிச்சிருவோம். ராஜநாராயணன் ஒரு வினாடி துடித்து போனான். முகமெல்லாம் வியர்த்து தடுமாறிக்கொண்டு அருகில் கிடந்த கட்டிலில் விழுந்தான். அது அத்தை அன்னபூரணிக்கு மட்டுமல்ல, பாரதிக்கும் சந்திரிகாவுக்கும் கூட ஆச்சரியமாகிவிட்டது. பாரதி பதறிப்போய் அவனை நெருங்கி, அத்தான் என்னாச்சு, அத்தான் என்னாச்சு என்று கேட்டு கை பிசைந்தாள். ராஜா என்னப்பா ஆச்சோ? ஐயோ, என்ன இப்படி தொப்பலா வெறுத்திருக்கு என்று அன்னபூரணியும் பதறினாள். ஒன்றுமில்லத்த, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்கோ என்று அவனும் சுதாரிக்க சந்திரிகா உள்ளே ஓடிப்போய் சிறிய மன்னார்குடி செம்பு நிறைய மரகதலிங்கபுரத்தின் ஊற்று கிணற்று நீரை சிலுசிலுவென்று மொண்டு வந்து எதிரில் நீட்டினாள். வாங்கி குடித்தான். பனிமலை உச்சியில் ஒரு சிறிய நீர் பிரவாகம் நூலளவு பருமனுடன் பீரிட்டு உருவாகி அவன் வாயில் பாய்ந்து இறங்குவது போல அத்தனை தித்திப்பாயும் வாசனையோடும் இருந்தது அந்த ஜலம். அதே சமயம் காதோரமாய் சம்பந்தமே இல்லாதபடி உடுக்கை சத்தமும் கேட்டு அடங்கியது. என்ன ராஜா உடம்புக்கு? அத்தை விடவில்லை. என்னன்னு தெரியலத்த, அந்த குதிரை படம் எனக்குள்ள ஒரு பிரளயத்தையே உருவாக்கிட்டு. சில குதிரைகள் சிவலிங்கங்களை இழுத்துண்டு வர மாதிரியெல்லாம் ஒரு பிரம்மை. இப்போ இந்த ஜலத்தை குடிக்கும்போது காதில் உடுக்கை சத்தம் கேட்கிறது. எல்லாமே வினோதமாக இருக்குத்த. ஈஸ்வரா, நீ சொன்ன மாதிரியே தான் இந்த ஆற்றுக்கு ஒரு தடவை வந்த தீட்சிதர் ஒருத்தரும் சொன்னார். இந்த குதிரை படங்கள் இந்த காலத்தில் இல்லை, பல நூறு வருஷங்களுக்கு முந்தி இந்த ஊர் ஜமீன்தார் வச்சிருந்ததாகவும் எங்கள் வம்சாவளியில் கோவில் பட்டராக இருந்த ஒருத்தருக்கு, அதாவது என்ன மாமனாரோட மூதாதையர்களுக்கு ஒருத்தருக்கு இதை ஜமீன்தார் கொடுத்ததாகவும் சொல்வார். அன்னபூரணி குதிரை படத்துக்கு ஒரு சரித்திர விளக்கம் தர மீண்டும் அவன் பார்வை அதன் மேல் சென்றடங்கியது. பாரதிக்கு படபடப்பு கூடிக்கொண்டே போனது. அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் அவன் குதூகலமாய் பேசி பவுடர், சென்ட், கால்குலேட்டர் என்று தந்து அசத்தப் போகிறான் என்கிற கற்பனையெல்லாம் தவிடு பொடியாகி அவனை ஒரு நோயாளி மாதிரி பார்க்க ஆரம்பித்தாள். It's okay, something strange, now I am okay. அப்புறம் அத்தை எப்படி இருக்கே? அவனிடம் சுதாரிப்பு. தலையையும் உதறிக்கொண்டான். நன்னா இருக்கும். உன் உத்தியோகம் எல்லாம் எப்படி இருக்கு? அதுக்கு என்ன அத்தை? ஆமாம், அத்திம்பேர் இன்னுமா வரல? அவன் கேட்க அவர் நுழைய சரியாக இருந்தது. பழைய டயர்களை அறுத்து செய்த செருப்பை உதறியபடி உள்ளே நுழைந்தவர் ராஜ்நாராயணன் பார்த்து ஆச்சரியமானார். அடடே ராஜாவா, வா வா, இப்பத்தான் வர வழி தெரிஞ்சுதாக்கும். சேச்சே, அதெல்லாம் ஒன்றுமில்லை அத்திம்பேர். எப்படி இருக்கேள் நீங்கள்? எனக்கு என்னப்பா, அந்த ஈஸ்வர கிருபையில் ஏதோ ஓடிட்டு இருக்கு பழப்பு. பட்டர் இடுப்பு துண்டை கருங்கல் தரையில் உதறி போட்டவராக காலை நீட்டி அமர்ந்தார். கமகமவென்று அடுப்படியில் கொதிக்கும் வேப்பம்பூ ரசத்தின் வாசம் இடையிட ஒரு உறிஞ்சி உறிஞ்சியவர் அன்னபூரணியை பார்த்து, என்ன அன்னம், சமையல் ஆயிடுத்தா என்றார். தோ 10 நிமிஷம், ரசம் கொதிச்சு முடிச்சா முடிஞ்சுது. அப்படியே பாயசம் பண்ண, அமெரிக்க மருமானன் வந்திருக்கானல்ல. உற்சாகமாய் பேசியவர் எதிரில் ராஜநாராயணன் அமெரிக்க சாமான்களை கடைப்பரப்ப ஆரம்பித்தான். என்னப்பா எனக்கு எதுக்கு டப்பா இதெல்லாம் என்று அவர் அன்பாய் மறுக்க சந்திரிகாவும் பாரதியும் ஆசையாசையாய் வாரிக்கொண்டனர். குறிப்பாக பாரதிக்கு அவன் வாங்கி வந்த மேக்கப் செட் படு காஸ்ட்லியாக இருந்தது. அதில் ரோஸ் பவுடரும் வெள்ளி ஜிகினா தூள்களும் டியூப் லிப்ஸ்டிக்களும் அவளை குதூகலப்படுத்தின. மாறாப்பு நழுவியது கூட தெரியாமல் அவைகளை தொட்டு பார்த்து உற்சாகத்தில் மூழ்கி போனாள். அந்த நொடியில் ராஜநாராயணன் வாலிப புயலால் தாக்கப்பட்ட மாதிரி ஆனான். அமெரிக்க மண்ணின் கலாச்சாரத்தில் எவ்வளவோ பெண்களை பார்த்திருக்கிறான். ஆனால் இந்த மாதிரி ஒரு பரவசம் ஏற்பட்டதில்லை. எவ்வளவு அழகான பெண்களை பார்த்தாலும் பாரதியை பார்த்ததும், ராஜா, நீ அமெரிக்காவிலிருந்து வரும்பொழுது எவளையாவது இழுத்துண்டு வந்து அம்மா நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லுவேன் இங்கே ரொம்ப பேர் சொல்கிறா. அப்படியெல்லாம் பண்ணிடாதே. நீ பிறந்தப்பவே ராஜா தான் என் மாப்பிள்ளை, அவனுக்காகவே நான் ஒரு பொண்ணை பெற்று காட்டுறேன்னு உங்கள் அத்தை சொன்னான். சொன்ன மாதிரியே பாரதியும் பெற்று நன்னா ஆசாரமாக வளர்த்திருக்கா. கிராமத்தில் படித்தவளாக இருந்தாலும் அவளோட கற்பூர புத்தி யாருக்கும் வராது. அவளும் உன்னையே நினச்சிண்டு இருக்காங்கிறதை மறந்துடாதே. ராஜ்நாராயணின் அம்மா கொடுக்கும் ஒவ்வொரு இமெயில் மெசேஜும் இப்படித்தான் இருக்கும். அதனாலே என்னவோ பாரதி அவனுள் மகாரதியாகவே படிந்து விட்டாள். இப்பொழுது அந்த ரதியின் குதூகலம் அவனையும் குதூகலப்படுத்தும் போது இடையில் பட்டரின் குரல் சற்று அதட்டலாக ஒலிக்கத் தொடங்கியது. பாரதி, ஒழுங்கா உட்காரு. மூணா மனுஷா எதிர்க்க இப்படித்தான் வெட்கம் இல்லாமல் நடந்துக்கிறதா? அவளும் முந்தானையை வேகமாக சரி செய்து கொண்டு சற்றும் எதிர்த்து போனாள். பட்டர் பார்வை ராஜநாராயண் பக்கம் திரும்பியது. அவன் முகத்தில் அவர் மூன்றாவது மனிதன் என்று அவனை குறிப்பிட்டதன் எதிரொலி. தொடர்ந்து பட்டர் அதிர்ச்சி அளிக்கத் தொடங்கினார். அப்புறம் ராஜா, எவ்வளவு நாளைக்கு இங்கே தங்குறதா உத்தேசம்? ஒரு 10-15 நாள் தங்கலான்னு. எவ்வளவு நாள் லீவ் போட்டுட்டு வந்திருக்கே? லீவு பிரச்சனை இல்லை அத்திம்பேர், 6 மாதம் கூட நான் இங்கே இருக்கலாம். ரொம்ப சந்தோஷம். நானும் பாரதிக்கு வரன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். நல்ல இடமா அமைஞ்சிடுச்சுன்னா நீயும் கல்யாணத்தில் கலந்துக்கலாம். ராஜநாராயணன் அதை கேட்டு விக்கித்து போனான். அவரை அதிர்ச்சி குறையாதபடி வெறித்தான். தொடர்ந்து பாரதியும் வேகமாக எழுந்து உள் ஓடுவது தெரிந்தது. என்ன பார்க்கிறே? பாரதி கல்யாணத்துக்கு நீ கட்டாயம் இருக்கணும். அத்திம்பேர், என்னப்பா ஏன் ஒரு மாதிரி ஆயிடுத்து உன் மூஞ்சி? என்ன அத்திம்பேர், நான் வந்திருக்கிறதே பாரதியை கல்யாணம் பண்ணிக்கத்தானே. அப்படியா, வேடிக்கையா இருக்கே. பட்டர் சிரித்தபடி கேட்ட விதத்தில் ஏராளமான ஏளனம். இடையில் உள்ளே பாரதி விசும்பி அழு சப்தமும் அன்னபூரணி அவளை சமாதானப்படுத்தும் குரலும் கூட கேட்டது. என்ன அத்திம்பேர் இது? பாரதிக்கு நான், எனக்கு பாரதின்னு சின்ன வயசுலேயே முடிவு பண்ணி இப்போ இப்படி மாற்றினா என்ன அர்த்தம்? ஆமாம், உன் அம்மாவோ அப்பாவோ பாரதி விஷயமா எதுவுமே உன்னண்ட பேசலையா? பட்டர் அழுத்தமாய் உரிய இடைவெளி விட்டு வார்த்தைகள் வெளியிட அவன் தலை கோவில் மாடு மாதிரி போல ஆடியது. நடுவில் சரேல் என்று சமையல் கட்டில் இருந்து வெளிப்பட்ட அன்னபூரணி, அவன் இப்போ தான் வந்திருக்கான், வந்து அரை மணி ஆகலை, அதுக்குள்ளே உங்கள் மனசில் இப்படி நெருப்பள்ளி அவன் மனசில் நெருப்பள்ளி கொட்டணுமாக்கோ என்று படபடத்தாள். இப்போ என்ன ஆயிடுத்துன்னு இப்படி அலற்றே? எப்போ இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயந்தானே. ஆரம்பத்திலே சொல்லிட்டா ஒருத்தரோட ஒருத்தர் இழைய மாட்டாங்களோ இல்லை? அத்திம்பேர், என்னென்ற பேசுங்கோ, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தேல்? ராஜநாராயணன் அவரது தாவாங்கட்டையை பிடித்து திருப்பாத குறையாக அவரை பார்க்க அவர் முகத்தில் பெருமூச்சு. அதன் முடிவில் உதடுகள் பிரிந்தன. ராஜா, இதனால் நான் எடுத்த முடிவு இல்லை, அவளோட ஜாதகத்தில் வந்த முடிவு. கடுமையான செவ்வாய் தோஷ ஜாதகம் அவளோடது. உன் ஜாதகத்திலே சில ஆச்சரியமான விஷயங்களை பார்த்தேன். பட்டர் பீடிகை போட்டார். வேண்டாம், அவன் ஜாதகம் சம்பந்தமா தீட்சிதர் சொன்னதை அவனாண்ட சொல்லாதேல். அவன் ஆத்துக்குள் வந்த நிமிஷமே சிவலிங்கங்கள் அவனுக்குள்ளர ஒரு பிரமையை உருவாக்கிட்டு. அவன் வாழ வேண்டிய குழந்தை. தீட்சிதர் சொன்னதை சொல்லி அவன் மனசை சலனப்படுத்தாதேல். அன்னபூரணி பதறினாள். யார் அந்த தீட்சிதர்? அப்படி என்னத்தான் சொன்னார்? ராஜநாராயணன் அவர் ஏதும் சொல்லும் முன்பே குழம்பி போனான். இப்படி தான் இரண்டாவது பாகம் முடித்திருக்கிறார் ஆசிரியர். நம்ம இதோட தொடர் மூணாவது பாகத்தை அடுத்த தொடரில் படிப்போம். Okay, tata, bye bye.